வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அண்ணாமலை சிவகிரியில போராட்டம் வந்து நடத்தினார்ல, அந்த போராட்டத்தில் ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. இருபதாம் தேதி வரைக்கும் திமுக அரசாங்கத்திற்கு டைம் தரோம், அதுக்குள்ள குற்றவாளிகளை கைது பண்ணணும். கைது பண்ணலை அப்படின்னா தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும், என் தலைமையில நான் உண்ணாவிரதம் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சிவகிரியில அறிவிக்கிறாரு. ஸோ இதற்கு சவுக்கு சங்கர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவு போட்டிருக்காரு? இதுக்கு பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அனுமதி கொடுத்திருக்கிறாரா, இல்லது அவரிடம் தகவலாவது சொன்னீர்களா, உங்க கட்சிக்கு யார் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி தலைவர்களை டேக் பண்ணி சவுக்கு சங்கர் பதிவு போட்டிருக்காரு. சிவகிரியில போராட்டம் நடந்தது திமுக அரசாங்கத்தை கண்டித்து குற்றவாளிகளை உடனடியாக கைது பண்ணணும் அப்படின்னு திமுக கவர்மெண்டை வலியுறுத்தி அண்ணாமலை போராட்டம் நடத்தியிருக்காரு. ஆனா கதறினது திமுகவினரை விட அதிமுகவினர் தான் அதிகமாக கதறி இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, அண்ணாமலை முன்னாடி திமுக அதிமுக அப்படின்னு தான் களம் இருந்துச்சா, அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாடு களத்தை பாஜகவா திமுகவா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை மாத்திட்டாரு. அதிமுக நடத்தக்கூடிய போராட்டங்கள் எல்லாம் பொதுமக்கள் கண்டுக்க கூட இல்லை. ஏன்னா அண்ணாமலை ஸ்கோர் பண்ணிட்டாரு. பிஜேபி நடத்தக்கூடிய போராட்டங்கள்ல அண்ணாமலை ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருந்ததுனால அதிமுக நடத்தக்கூடிய போராட்டங்களே பொதுமக்களுக்கு தெரியல. ஸோ இதனால அதிமுக காண்டாகி அண்ணாமலை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்திரணும், அண்ணாமலை இருக்கக்கூடாது தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு டெல்லிக்கெல்லாம் போய் பாஜக தலைவர்கள்ட்ட எடப்பாடி பழனிசாமி இந்த டிமாண்ட் எல்லாம் முன் வச்சாரு. ஆனா அவங்க கேட்கிற மாதிரி தெரியல. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணாருன்னா, சம்பந்தமே இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட்டணியிலிருந்து வெளியே வந்தாரு. அண்ணாமலை அப்படிங்கிற அந்த ஒரு மனிதனுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த எண்ணத்தின் காரணமாக தான் கூட்டணியிலிருந்து வெளியே வந்தாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகள் என்ன ஆனிச்சு? அதிமுக பலத்த அடி வாங்கினாங்க, பல தொகுதிகளில் டெபாசிட் வந்து காலியானுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் அது மாதிரியான சூழல் வந்துச்சுன்னா அவ்வளவுதான், அதிமுக டோட்டல் வாஸ் அவுட். வாழ்வா சாவா அப்படிங்கிற தேர்தல் யாருக்கு? அதிமுகவுக்கு. இதை உணர்ந்த எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு மறுபடியும் போய் நாங்கள் கூட்டணிக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை வீழ்த்தணும், அப்ப நம்ம கூட்டணி வச்சாதான் முடியும் அப்படின்னு டெல்லியை வந்து பேசி கன்வின்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ அண்ணாமலை என்ன பண்ணிட்டாருன்னா, அதிமுக உடனான கூட்டணி அண்ணாமலை விரும்பல, அதனால நான் தலைவர் பொறுப்புல இருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை விலகிட்டாரு. சரி, தலைவர் போஸ்ட்ல இருந்து அண்ணாமலை விலகிட்டாரு, இனியாவது களம் அதிமுகவா திமுகவா அப்படின்னு மாறும், அண்ணாமலை டெல்லி பாலிடிக்ஸ் பக்கத்து போயிடுவாரு, அதான் தலைவர் பொறுப்புல இருந்து விலகிட்டார்ல, சென்ட்ரல் மினிஸ்டர் பதவி கொடுப்பாங்க, இல்ல பாஜகவுடைய தேசிய அளவுல ஏதாவது ஒரு போஸ்டிங் கொடுப்பாங்க, டெல்லி பாலிடிக்ஸ் பக்கத்து போயிடுவாரு, இங்க வரமாட்டாரு அப்படின்னு அதிமுக நினைச்சிட்டு இருந்தாங்க, திமுகவும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அண்ணாமலை எனக்கு எந்த பதவியும் வேண்டாம், நான் தமிழக அரசியல்லையே இருக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாராம் டெல்லி மேலிடத்துக்கிட்ட. அதனால மறுபடியும் தமிழக அரசியல் களத்துக்குள்ள அண்ணாமலை இருக்காரு. சிவகிரியில நடந்த போராட்டம்லாம் அதன் காரணமாக தான். அண்ணாமலைக்கு எண்ணம் என்னன்னா, கஷ்டப்பட்டு மூணு வருஷம் உழைத்து பன்னெண்டுல இருந்து பதிமூணு விழுக்காடு வாக்குகளை நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம், நம்ம இங்க இருந்து காலி ஆயிட்டோம், வேற எங்கேயாவது போயிட்டோம் அப்படின்னா இந்த பன்னெண்டு பர்சன்டேஜ் பதிமூணு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது அப்படியே சிங்கிள் டிஜிட்டுக்கு வந்துடும். பழையபடி மூணு பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜுக்கு கட்சி வந்து கீழே டவுன் ஆயிரும். அதுக்கு நம்ம அனுமதிக்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் தலைவராக யார் வேணாலும் இருந்துட்டு போகட்டும், ஆனால் அது வரைக்கும் நம்மளுடைய ஓட் ஷேர் இறங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுல அண்ணாமலை தீர்க்கமாக இருக்காராம். அதனால தான் அண்ணாமலை தலைமையில் அடிக்கடி போராட்டங்கள் நடக்கும். இதை தமிழக பாஜகவுடைய தலைவர் மற்றும் யாராக இருந்தாலும் அதுக்குள்ள இன்வால்வ் ஆக முடியாது அப்படின்னு டெல்லி மேலிடம் ஸ்ட்ரிக்டா பாஜகவுடைய தலைவர்கள்ட்ட சொல்லிட்டாங்களாம். அண்ணாமலை அவருடைய இஷ்டத்துக்கு எப்படி இருந்தாலும் அது கூட்டணிக்கு பலம் தானே. அண்ணாமலை ஒரு போராட்டம் நடத்துறாரு அப்படின்னா அந்த போராட்டம் என்டிஏவுக்கு வலுதானே சேர்க்கும். அதனால அண்ணாமலை போராட்டம் நடத்தக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது. அவருடைய விருப்பத்துக்கு அவர் போராட்டம் நடத்துவார், என்ன வேணாலும் அறிவிப்பார், அதுல யாரும் தலையிட வேண்டாம் அப்படின்னு டெல்லி மேலிடம் சொல்லிட்டாங்களாம். ஸோ அப்போ இங்கே தான் இருக்க போறாரு, தொடர்ந்து போராட்டம் நடத்த போறாரு. மறுபடியும் திமுக அதிமுக அப்படிங்கிற களத்தை பிஜேபி திமுக அப்படின்னு அண்ணாமலை மாத்திடுவாரு அப்படின்னு பேனிக் ஆகி தான் சவுக்கு சங்கரை விட்டு எடப்பாடி பழனிசாமி பேச சொல்றாரு. இது மாதிரி பிஜேபிக்குள்ள ஒரு குழப்பத்தை தூண்டுற மாதிரி பதிவுகள் போட சொல்லியிருக்காரு அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த டாபிக் பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.